My family அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெங்காயம் பூண்டு காரக்குழம்பு பார்க்கலாம். வெங்காயம் பூண்டு உரித்து வச்சுருக்கேங்க. தக்காளி கட் பண்ணிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. அடுத்து பார்த்திங்கன்னா கடுகு, வெந்தயம், ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளிங்க ஊற வச்சு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதிகமாக புளிக்குழம்பு காரக்குழம்பு எதுனாலும் நல்லெண்ணெய் அதிகமாக சேர்த்துக்கிறது நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா உப்பு, மஞ்சத்தூள், எண்ணெய் ஊற்றி கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் வெந்தயம் போட்டுக்கலாங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை, பச்சை மிளகாவும் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா வதங்கிக்கலாங்க. நல்லா வதக்கிக்கலாம். ஆமாம், சூப்பராக இருக்குங்க இந்த குழம்பு. ரெண்டு நாளைக்கு வச்சு சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்டா கூட கெடாது. சூப்பராக இருக்குங்க குழம்பு. ஆமாம், எங்கள் அம்மாலாம் ஊருக்கெல்லாம் போகும்போது இந்த மாதிரி தான் எப்போவுமே செஞ்சு வச்சுட்டு போயிடுவாங்க. நாங்கள் சூடு பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. சூப்பராக இருக்குங்க. சூடான சாப்பாடெலாம் சாப்பிட்லாம். பார்த்திங்கன்னா நல்லா வதங்கட்டுங்க. எண்ணெயிலேயே கொஞ்சம் நல்லா வதங்கணும். வதங்கும் போது கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. நான் எப்போவுமே கல் உப்பு தாங்க நாங்கள் சேர்த்துக்குவோம். அதனால் கல் உப்பு உங்களோட சால்ட் உப்புனாலும் ஓட்டு ஓகே தான். நீங்கள் கல் உப்பு போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. அப்போ தான் வெங்காயம் சீக்கிரம் வதங்கும்னு சொல்லுவாங்க. நம்ம தக்காளி போட்டு தக்காளியை போட்டு நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கலாங்க. தக்காளி பூண்டு எல்லாம் நாங்கள் முழுசாக தாங்க தக்காளி இதெல்லாம் கட் பண்ணி போட்டுட்டு முழுசாக தான் பூண்டு இதெல்லாமே முழுசாக தான் போடுவோம். ஒரு சிலர் கட் பண்ணி போடுவாங்க. நான் தொளிச்சு அப்படியே போட்டுருவேங்க வெங்காயம் பூண்டெல்லாம். பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெயிலேயே வதக்கட்டுங்க. வதங்கட்டும். தக்காளி நீங்கள் மிக்சியில் கூட அரைச்சி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கட் பண்ணி தான் போட்டிருக்கேன். ஆமாம், நல்லா வதங்கி பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருது. அடுத்து பார்த்திங்கன்னா மல்லித்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேங்க. மல்லித்தூள் போட்டு வணக்கலாங்க. நான் வந்து மொபைல் நானே வீடியோ எடுத்து நானே ச கி கிளறதுனால கொஞ்சம் ஷேக் ஆகும். ஆமாம், பார்த்திங்கன்னா நல்லா வணக்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வர்றது பார்க்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மசால் வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டில் நாங்களே ரெடி பண்ணி பண்ணுறதுங்க. உங்களுக்கு இதோட ரெசிபி வேணும்னா நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள். நான் இதை வந்து இது பண்ணுறேன். இதோட மசால் என்னென்ன யூஸ் பண்ணேன்றதை நான் சொல்கிறேங்க. பார்த்திங்கன்னா இந்த மசால் வந்து எல்லா குழம்புக்குமே போட்டுக்கலாங்க. மசால் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். நல்லா எண்ணெயோடு மிக்ஸ் ஆகி வணங்கி வணங்கி வரட்டுங்க. ஆமாம், அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றி நல்லா வணக்கிக்கலாங்க. ஆமாம், நல்லா வணக்கிட்டு பார்த்திங்கன்னா இப்போவே கிரேவியோட இதுக்கு வந்துருச்சு. நல்லா கொஞ்சம் வேகிறதுக்காக தான் தண்ணி ஊற்றிருக்கோங்க. பூண்டு வெங்காயம்லாம் வேகிறதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க இந்த குழம்பு. மசால் வந்து நாங்கள் எப்போவுமே வீட்டில் தாங்க அரைச்சிக்குவோம். உங்களுக்கும் அந்த மசாலெலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் பாக்கெட் அதிகமாக வாங்க மாட்டோம். மல்லித்தூள் இந்த மாதிரி கூட நாங்கள் அரைச்சி தாங்க சேர்த்துக்குவோம். ஏதோ க இல்லாத பட்சத்துக்கு நாங்கள் கடையில் வாங்கி யூஸ் பண்ணுவோங்க. ஆமாம், அடுத்து பார்த்திங்கன்னா தேங்காய் மட்டும் அரைச்சி வச்சுருக்கேங்க. அந்த தேங்காவும் போட்டு நல்லா இது பண்ணிக்கலாங்க. தேங்காய் இல்லாமல் கூட இது பண்ணிக்கலாம். தேங்காய் போடலைனாலும் நல்லா தாங்க இருக்கும். தேங்காய் போட்டாலும் நல்லாயிருக்கும். என்ன தேங்காய் போட்டோம் அப்படின்னா குழம்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும், அவ்வளோதான். ஆனால் எப்படி இருந்தாலும் சூப்பராக இருக்குங்க இந்த குழம்பு, காரக்குழம்பு. ஆமாம், நாங்கள் வந்து புளி குழம்புன்னு சொல்லுவோம். சில பேர் வந்து வெங்காயம் பூண்டு காரக்குழம்புன்னு சொல்கிறாங்க. அது ஒரு சிலர் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. நம்ம ஊரில் இதுதாங்க சூப்பராக இருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதையும் நல்லா கரைச்சிக்கலாங்க. இந்த ஊரில் இருந்து தாங்க எங்கள் பாட்டி புளி கொடுத்து விட்டாங்க. நல்லா இருக்குங்க இந்த புளி. ஆமாம், ஊரில் கிராமத்து சைடில் தாங்க புளியெல்லாம் அதிகமாக இதாகும். இது எங்கள் பாட்டி எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற மரத்துலேருந்து உலுக்கி எடுத்ததுங்க. புளி சூப்பராக இருக்குங்க, நல்லாயிருக்கும். புளி அதிகமாக போடக்கூடாது, கம்மியாக தான் போடணும். அதனால் கொஞ்சமாக நெல்லிக்காய் சைஸ் சேர்த்துக்கலாம். அதிகமாக புளி நான் சேர்த்துக்க மாட்டோம், லைட்டாக தான் சேர்த்துக்குவோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா நுர கிளம்பி வந்துட்டுருக்குது, லைட்டாக கொதிக்குதுங்க. நல்லா கொதிக்கட்டும். பூண்டு இதெல்லாம் வேகட்டும். பூண்டு வெங்காயம் இதெல்லாம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம புளி சேர்க்கணுங்க. அதுக்கு முன்னாடி சேர்த்தோன்னா நமக்கு பூண்டு வெங்காயம்லாம் வேகாமல் போயிடும். அதனால் புளி எப்போவுமே லாஸ்ட்டில் தாங்க சேர்க்கணும். நல்லா கத பதக்குன்னு கொதித்து வருது பாருங்கள். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம புளி சேர்க்கலாங்க. ஆமாம், நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் சேர்த்தோம் அப்படின்னா குழம்பு லாஸ்ட்டில் இறக்கிக்கலாங்க. சூப்பராக சூடான சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டுக்கலாங்க. நான் புளி சேர்த்தேங்க, புளி கொஞ்சமாக தான் சேர்த்தேன். ஆமாம், அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும். சூடான சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா வேறு லெவலில் இருக்குங்க. நல்லா ஆவி பறக்க சூடான சாப்பாட்டில் போட்டு பாருங்கள், சூடு தாங்க முடியல. அதான் சூப்பராக இருக்குங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.